சீக்கிரமா நாலு கணக்கு போட்டு பழகிக்குவேன் படிக்கிறியா உம் ஸ்கூல்ல உம் தாதாபாய் நவராஜி ஸ்கூல் என்ன படிக்கிற எஸ் எஸ் சி நாளைக்கு அறப்பரை நீங்க போயிட்டீங்கன்னா வேற யாரையாவது அனுப்பிச்சிருவாங்க

ராத்திரி வாப்பா போலீஸ்காரங்க காரங்க அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க ஆமா நான் திரும்பி வரவே இல்ல

இவரை போய் ஏன் கொன்னாங்க சொல்லுங்க அண்ணா ஏன் கொன்னாங்க சொல்லுங்கண்ணா எனக்கு வாப்பா வேணும் நான் எது கேட்டாலும் கொண்டு வரேன் சொல்லிருக்கல எனக்கு வாப்பா வேணும் எனக்கு இப்ப வாப்பா வேணும் எனக்கு இப்ப வாப்பா வேணும் தானே உனக்கு இப்ப அந்த கிடவன் பாட்டுக்கு அஞ்சோ பொத்தை சம்பாதிச்சிக்கிட்டு இருந்தான் உள்ளே பூந்து பேரம் பேசுனேன் இப்போ அவனுக்கு நடந்த கதையை பாத்தியா தங்குறான் நீ அவனை மட்டும் கொள்ளலை அவனை நம்பி இருக்க பத்து குடும்பத்தையும் விட்டுட்டேன் பாப்பாவை யாரோ உள்ளே கூப்பிட்டு போனது வேற யாரு அந்த கார்ட் இன்ஸ்பெக்டர் தான் அடிச்சு எடுத்துக்கிட்டு போனானு எங்கவ யாருக்கு தெரியும் ஷகிலாவை பார்த்துக்கா ஷகிலாவை பார்த்துக்க En dan zit je in een soort van vrijheid. En dan zit je in een soort van vrijheid. कैसे हुआ बीट टूट डेथ सर वेपन मिला अभी तक नहीं सर कोई सस्पेक्ट है इन्वेस्टिगेटिंग सर निकालो எது ஒருத்தர் கூட பதில் சொல்ல மாட்டேன்றாங்க இவ்வளவு பேர் இருக்காங்க ஒருத்தரும் பாக்கலயாமா யாரு அடிச்சு கொண்டதுன்னு ஒருத்தருக்கும் தெரியாதாமா அவங்களா சொல்லல சொல்ல வைக்கணும் இன்ஸ்பெக்டர் அடிச்சு கொண்டது யாரு எனக்கு தெரியாது நான் யார் அடிச்சு கொண்டது எனக்கு தெரியாது நான் பார்க்கல உன் வீட்டுக்கு முன்னாடி நடந்துருக்கு பார்க்கலையா இங்க இருக்கிறவங்க யாராவது நான் பார்த்தேன் எனக்கு தெரியும்னு சொல்ற வரைக்கும் இந்த பையன் அடிவாங்க போறான் யார் அடிச்சு கொண்டது எனக்கு தெரியாது நான் யார் அடிச்சு பண்ணது? எனக்கு தெரியாது நான் பார்க்கல. எனக்கு தெரியும். நான் பார்த்தேன் யார் அடிச்சு கொண்டது தெரியுமா? தெரியும். யார்? இங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்ல பயமா இருந்தா, தனியா என்கிட்ட வந்து சொல்லுங்க. இது பயம் இல்லீங்க. பெருமை. இந்த மாதிரி ஒரு மிருகத்தை அடிச்சு கொல்ல, இங்க ஒரு ஆம்பளை இருக்காங்கற பெருமை குழந்தைங்களும் பொம்பளைங்களும் இனிமே நீங்க நிம்மதியா வாழலாங்கிற பெருமை அப்ப ஏழைங்க அவங்க கஷ்டத்தை சொல்லிக்கிறதுக்கு இங்க இன்னொரு தெய்வம் இருக்குங்கிற பெருமை நாங்க அவங்க காட்டி கொடுக்கணும் நீங்க மெடல் வாங்கி குத்திக்கிறதுக்கா எங்க உயிர் போனாலும் சரி நாங்க காட்டி கொடுக்க மாட்டோம் எங்களுக்கு எதுவும் தெரியாது நாங்க எதுவும் பார்க்கல பாடா குழந்தைய போட்டு ஆடிக்கிறவங்களும் ஆடிக்கிறாங்க